வணக்கம் இறைவா, வணக்கம் என் செல்வங்களே. தாத்தா, இன்னொரு பழைய பாட்டு பாடுங்க தாத்தா, எதனா பாடுங்க தாத்தா. என் அன்புகளே, உங்களுக்காக நான் பாடுகிறேன். திருப்பம் அதே கேள்வி, எனக்குள்ளே ஒரு கேள்வி, என்ன பாட்டு பாட்டோம்? ஓகே, ஒரு அன்பு மனைவியை பற்றி ஒரு பாட்டு பாட்டுமா? பாட்டியை பற்றி ஒரு பாட்டு பாட்டுமா? அன்பு மனைவி என்னங்க, பாட்டியை பற்றி பாடுறீங்களா? ஓ, நீங்கள் பாட்டி மேலே அவ்வளோ அன்பாக இருக்கிறீங்களா தாத்தா? ஓகே. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பவளவாயில் புன்னகை சிந்தி, கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பவளவாயில் புன்னகை சிந்தி, கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. பிஞ்சி முகத்தின் ஒளி இழந்தாயே, பேசி பழகும் மொழி மறந்தாயே, அஞ்சி நடக்கும் நடைமெலிந்தாயே. உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, கண்ணை இமை போல் காத்திருப்பாயே, என்னை போதும் தாத்தா, நாங்கள் புரிந்து கொண்டோம். உங்களுக்கு வார்த்தைகள் தொடர்ந்து மனதிற்கு வரவில்லை, அதனால் தவிக்கிறீர்கள் என்று நாங்கள் புரிந்து கொண்டோம். ஓகே செல்வங்களே, மற்றொரு பாட்டை மற்றொரு வீடியோவில் பாடுறேன். தாத்தா, தாத்தா, திரும்ப பாடுங்க தாத்தா, ஒரே ஒரு முறை அந்த பாட்டை பாடுங்க. என்ன பாட்டு பாடினேன்? பாலும் பழமும். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பவள வாயில் புன்னகை சிந்தி, கோல மயில் போல் நீ வருவாயே, கொஞ்சும் கிளியே அமைதி கொள்வாயே. உன்னும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, என்னை இமை போல் காத்திருப்பாயே. என்ன தாத்தா? கண்ணையா? நோ, என்னை. கண்ணை இமை காப்பது போல் என்னை காத்திருப்பாயே, கண்ணின் கண்ணே அமைதி கொள்வாயே. <laughs> தாத்தா, தெளிவாக பாடுறீங்க. Very good. எல்லோரும் அவரவர்கள் மனைவி மீது, அவர்கள் நமக்கு செய்கின்ற சேவையை நினைத்து கொண்டு இந்த பாட்டை பாடலாமே தாத்தா. கண்டிப்பாக பாடிக்கொண்டிருப்பார்கள். ஓகே செல்வங்களே, வணக்கம்.